யோவான் பதினொன்றாம் அதிகாரம் மரியாலும் அவள் சகோதரியாகிய மார்த்தாலும் இருந்த பெத்தானியா கிராமத்தில் உள்ளவன் ஆகிய லாசரு என்னும் ஒருவன் வியாதிப்பட்டிருந்தான் கர்த்தருக்கு கருத்தருக்கு பரிமள தைலம் பூசி தன் தலை மயிரால் அவருடைய பாதங்களை துடைத்தவள் அந்த மரியாலே அவளுடைய சகோதரன் ஆகிய லாசரு வியாதியாயிருந்தான் அப்பொழுது அவனுடைய சகோதரிகள் ஆண்டவரே நீர் சிநேகிக்கிறவன் வியாதியாய் இருக்கிறான் என்று சொல்ல அவரிடத்திற்கு ஆள் அனுப்பினார்கள் இயேசு அதை கேட்ட பொழுது இந்த வியாதி மரணத்துக்கு ஏதுவாய் இராமல் தேவனுடைய மகிமை விளங்குவதற்கு ஏதுவாய் இருக்கிறது தேவனுடைய குமாரனும் அதனால் மகிமைப்படுவார் என்றார் இயேசு மார்த்தால் இடத்திலும் அவளுடைய சகோதரியின் இடத்திலும் லாசுருவின் இடத்திலும் அன்பாய் இருந்தார் அவன் வியாதியாய் இருக்கிறதாக அவர் கேள்விப்பட்ட பொழுது தாம் இருந்த இடத்திலே பின்னும் இரண்டு நாள் தங்கினார் அதன் பின்பு அவர் தம்முடைய சீஷரை நோக்கி நாம் மறுபடியும் லூதயாவுக்கு போவோம் வாருங்கள் என்றார் அதற்கு சீஷர்கள் ரபி இப்பொழுதுதான் யூதர் உம்மை கல்லறிய தேடினார்களே மறுபடியும் நீர் அவ்விடத்திற்கு போகலாமா என்றார்கள் இயேசு பிரதியுத்தரமாக பகலுக்கு பன்னிரண்டு மணி நேரம் இல்லையா ஒருவன் பகலிலே நடந்தால் அவன் இந்த உலகத்தில் வெளிச்சத்தை காண்கிற படியினால் இடற மாட்டான் ஒருவன் இரவிலே நடந்தால் தன்னிடத்தில் வெளிச்சம் இல்லாதபடியினால் படியினால் இடருவான் என்றார் இவைகளை அவர் சொல்லிய பின்பு அவர்களை நோக்கி நம்முடைய சிநேகிதனாகிய லாசரு நித்திரை நித்திரையடைந்திருக்கிறான் நான் அவனை எழுப்பப் போகிறேன் என்றார் அதற்கு அவருடைய சீஷர்கள் ஆண்டவரே நித்திரையடைந்திருந்தால் சுகமடைவான் என்றார்கள் இயேசுவானவர் அவனுடைய மரணத்தை குறித்து அப்படிச் சொன்னார் அவர்களோ நித்திரை செய்து இலை பாருகிறதை குறித்து சொன்னார் என்று நினைத்தார்கள் அப்பொழுது இயேசு அவர்களை நோக்கி லாசர் மறித்து போனான் என்று வெளிப்படையாய் சொல்லி நான் அங்கே இராததினால் நீங்கள் விசுவாசம் உள்ளவர்கள் ஆகிறதற்கு ஏது உண்டென்று உங்கள் நிமித்தம் சந்தோஷப்படுகிறேன் இப்பொழுது அவனிடத்திற்கு போவோம் வாருங்கள் என்றார் அப்பொழுது திதிமு என்னப்பட்ட தோமா மற்ற சீஷர்களை நோக்கி அவரோட கூட மறிக்கும்படி நாமும் போவோம் வாருங்கள் என்றான் இயேசு வந்தபோது அவன் கல்லறையில் வைக்கப்பட்டு நாலு நாளாயிற்றென்று கண்டார் பெத்தானியாவூர் எருசலேமுக்கு சமீபமாய் ஏறக்குறைய இரண்டு மைல் தூரத்தில் இருந்தது யூதரில் அநேகர் மார்த்தால் மரியால் என்பவர்களுடைய சகோதரனை குறித்து அவர்களுக்கு ஆறுதல் சொல்லும்படி அவர்களிடத்தில் வந்திருந்தார்கள் இயேசு வருகிறார் என்று மார்த்தால் கேள்விப்பட்ட போது அவருக்கு எதிர்கொண்டு போனால் மரியாலோ வீட்டிலே உட்கார்ந்திருந்தால் மார்த்தால் இயேசுவின் இடத்தில் வந்து ஆண்டவரே நீர் இங்கே இருந்தீரானால் என் சகோதரன் மறிக்க மாட்டான் இப்பொழுது நீர் தேவனிடத்தில் கேட்டுக்கொள்ளுவது எதுவோ அதை தேவன் உமக்கு தந்தருவார் என்று அறிந்திருக்கிறேன் என்றால் இயேசு அவளை நோக்கி உன் சகோதரன் உயிர் தெழுந்திருப்பான் என்றார் அதற்கு மரியாள் உயிர்த்தெழுதல் நடக்கும் கடைசி நாளிலே அவன் உயிர் தெழுந்திருப்பான் என்று அறிந்திருக்கிறேன் என்றால் இயேசு அவளை நோக்கி நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாயிருக்கிறேன் என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான் உயிரோடு இருந்து என்னை விசுவாசிக்கிறவன் எவனும் என்றென்றைக்கு மறிக்காமலும் இருப்பான் இதை விசுவாசிக்கிறாயா என்றார் அதற்கு அவள் ஆம் ஆண்டவரே நீர் உலகத்தில் வருகிறவரான தேவகுமாரனாகிய கிறிஸ்து என்று நான் விசுவாசிக்கிறேன் என்றாள் இவைகளை சொன்ன பின்பு அவள் போய் தன் சகோதரியாகிய ஆகிய மரியாலை ரகசியமாய் அழைத்து போதகர் வந்திருக்கிறார் உன்னை அழைக்கிறார் என்றால் அவள் அதை கேட்ட உடனே சீக்கிரமாய் எழுந்து அவரிடத்தில் வந்தாள் இயேசு இன்னும் கிராமத்துக்குள் வராமல் மார்த்தால் தம்மை சந்தித்த இடத்திலே இருந்தார் அப்பொழுது வீட்டிலே அவளுடனே கூட இருந்து அவளுக்கு ஆறுதல் சொல்லி கொண்டிருந்த யூதர்கள் மரியாள் சீக்கிரமாக எழுந்து போகிறதைக் கண்டு அவள் கல்லறையின் இடத்தில் அழுகிறதற்கு போகிறாள் என்று சொல்லி அவளுக்கு பின்னே போனார்கள் இயேசு இருந்த இடத்தில் மரியாள் வந்து அவரை கண்டவுடனே அவர் பாதத்தில் விழுந்து ஆண்டவரே நீர் இங்கே இருந்தீரானால் என் சகோதரன் மறிக்க மாட்டான் என்றால் அவள் அழுகிறதையும் அவளோட கூட வந்த யூதர்கள் அழுகிறதையும் இயேசு கண்டபோது ஆவியிலே கலங்கி துயரம் அடைந்து அவனை எங்கே வைத்திருக்கிறீர்கள் என்றார் ஆண்டவரே வந்து பாரும் என்றார்கள் இயேசு கண்ணீர் விட்டார் அப்பொழுது யூதர்கள் இவர் அவனை எவ்வளவாய் சிநேகித்தார் என்றார்கள் அவர்களில் சிலர் குருடனுடைய கண்களை திறந்த இவர் இவனை சாகாமல் இருக்க பண்ணவும் கூடாதா என்றார்கள் அப்பொழுது இயேசு மறுபடியும் தமக்குள்ளே கலங்கி கல்லறையின் இடத்திற்கு வந்தார் அது ஒரு குகையாய் இருந்தது அதன் மேல் ஒரு கல் வைக்கப்பட்டிருந்தது இயேசு கல்லை எடுத்து போடுங்கள் என்றார் மறித்தவனுடைய சகோதரியாகிய மார்த்தால் அவரை நோக்கி ஆண்டவரே இப்பொழுது நாருமே நாலு நாளாயிற்றே என்றால் இயேசு அவளை நோக்கி நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று நான் உனக்கு சொல்லவில்லையா என்றார் அப்பொழுது மறித்தவன் வைக்கப்பட்ட இடத்திலிருந்த கல்லை எடுத்து போட்டார்கள் இயேசு தம்முடைய கண்களை ஏறெடுத்து பிதாவே நீர் எனக்கு செவி கொடுத்த படியினால் உம்மை ஸ்தோத்திருக்கிறேன் நீர் எப்பொழுதும் எனக்கு செவி கொடுக்கிறீர் என்று நான் அறிந்திருக்கிறேன் ஆனாலும் நீர் என்னை அனுப்பினதை சூழ்ந்து நிற்கும் ஜனங்கள் விசுவாசிக்கும்படியாக அவர்கள் நிமித்தம் இதை சொன்னேன் என்றார் இவைகளை சொன்ன பின்பு லாசருவே வெளியே வா என்று உரத்த சத்தமாய் கூப்பிட்டார் அப்பொழுது மறித்தவன் வெளியே வந்தான் அவன் கால்களும் கைகளும் பிரேத சீலைகளினால் கட்டப்பட்டிருந்தது அவன் முகமும் சீலையால் சுற்றப்பட்டிருந்தது இயேசு அவர்களை நோக்கி இவனை கட்டவிழ்த்து விடுங்கள் என்றார் அப்பொழுது இடத்தில் வந்திருந்து இயேசு செய்தவைகளை கண்டவர்கள் ஆகிய யூதர்களில் அநேகர் அவரிடத்தில் விசுவாசம் உள்ளவர்கள் ஆனார்கள் அவர்களில் சிலர் பரிசையரிடத்தில் போய் இயேசு செய்தவைகளை அவர்களுக்கு அறிவித்தார்கள் அப்பொழுது பிரதான ஆசாரியரும் பரிசையரும் ஆலோசனை சங்கத்தை கூடி செய்து நாம் என்ன செய்கிறது இந்த மனுஷன் அநேக அற்புதங்களை செய்கிறானே நாம் இவனை இப்படி விட்டுவிட்டால் எல்லாரும் இவனை விசுவாசிப்பார்கள் அப்பொழுது ரோமர் வந்து நம்முடைய ஸ்தானத்தையும் ஜனத்தையும் அழித்து போடுவார்களே என்றார்கள் அப்பொழுது அவர்களில் ஒருவனும் அந்த வருஷத்து பிரதான ஆசாரியனும் ஆகிய காய்பா என்பவன் அவர்களை நோக்கி உங்களுக்கு ஒன்று தெரியாது ஜனங்கள் எல்லாரும் போகாதபடிக்கு ஒரே மனுஷன் ஜனங்களுக்காக மறிப்பது நமக்கு நலமாய் இருக்கும் என்று நீங்கள் சிந்தியாமல் இருக்கிறீர்கள் என்றான் இதை அவன் சுயமாய் சொல்லாமல் அந்த வருஷத்து பிரதான ஆசாரியனான படியினாலே இயேசு யூத ஜனங்களுக்கு மறிக்கப் போகிறார் என்றும் அந்த ஜனங்களுக்காக மாத்திரமல்ல சிதறி இருக்கிற தேவனுடைய பிள்ளைகளை ஒன்றாய் சேர்க்கிறதற்காகவும் போகிறார் என்றும் தீர்க்க தரிசனமாய் சொன்னான் அந்நாள் முதல் அவரை கொலை செய்யும்படிக்கு ஆலோசனை பண்ணினார்கள் ஆகையால் இயேசு அதன் பின்பு வெளியரங்கமாய் யூதருக்குள்ளே சஞ்சறியாமல் அவ்விடம் விட்டு வனாந்திரத்துக்கு சமீபமான இடம் ஆகிய இப்பிராயம் எண்ணப்பட்ட ஊருக்குப் போய் அங்கே தம்முடைய சீஷருடனே கூட தங்கியிருந்தார் யூதருடைய பண்டிகை சமீபமாக இருந்தது அதற்கு முன்னே அநேகர் தங்கள் சுத்திகரித்து கொல்லும் பொருட்டு நாட்டிலிருந்து எருசலேமுக்குப் போனார்கள் அங்கே அவர்கள் இயேசுவை தேடிக்கொண்டு தேவாலயத்தில் நிற்கையில் ஒருவரையொருவர் நோக்கி உங்களுக்கு எப்படி தோன்றுகிறது அவர் பண்டிகைக்கு வரமாட்டாரோ என்று பேசிக்கொண்டார்கள் பிரதான ஆசாரியரும் பரிசேயரும் அவரை பிடிக்கும்படி யோசித்து அவர் இருக்கிற இடத்தை எவனாவது அறிந்திருந்தால் அதை அறிவிக்க வேண்டுமென்று கட்டளையிட்டிருந்தார்கள்